மியூசிக் இல்லை, நான் போட்டுக்கிறேன். போமா, ஸ்டார்ட் பண்ணுறேன். Collect all the contents to leave. Okay, Twisted Giggles எப்படி டவுன்லோட் பண்ணு க காமிச்சேன். இது ஒரு தமிழ் டெவலப்பரோட கேமு. ட்ரை பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஒரு லேப்டாப் இருக்குது. ப்ரெஸ் இது. ஓ, இதான் கீயா? அடேங்கப்பா, படா படா கீ ஹே. இப்போ நம்ம திருப்பி வந்து சூட் கேஸ் கலெக்ட் பண்ணுமா? ஆ, அட நம்மாலு, உய்யோ விசாலமாக இருக்கேப்பா. இந்த சூட் கேஸு அவ்வளோதான். இவ்வளோ சிம்பிளாக இருக்கேப்பா. Dream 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 about me. என்ன? Go near the ticket seller. என்னடா இடம் அது? hello.
Hello, sir.
Ah,
Welcome to the beach station.
Oh,
How may I be of help?
அதாவது தெரியாதுங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் கேமுக்கு. ஏதாவது சொல்லுங்களேன், ஏதாவது சொல்லுங்கன்னா ஏதோ சொல்கிறான்.
சொல்லு.
Press F to operate torch லைட்டா? ஐயோ ஐயோ, எந்த கதவு தான் திறந்துருக்கப்போ? இவனா கதையை சாத்திட்டு ஓ ஷட்டர் போட்டு ஓட்டுக்கிறாயா? Hold E to check the bin. Okay, checking. No coin found. Oh Bhavadharani, நன்றி நன்றி.
Phew. Just a nightmare.
யாரா அவன்? பக்கி. நைனே முக்கால் பிளாட்ஃபார்மில் நிற்கிறோம். நைனே முக்கால். No coin found. Okay. டேய் ஏண்டா? Door locked, unit unit key. என்னடா இது? ஓ ஓ இவன் தான், இவன் ஒளிர இடம். ஓகேவா, இப்போ வெளில எதுவும் தெரிலல்ல, நம்மளா பார்க்கணும். போயிருப்பான் அப்படின்ட்டு போ திறந்து பார்த்தா நின்று தானே முடிஞ்சு கதை.
ஆரம்பிக்கலாங்களா?
இருங்க, வருவாரா? வந்துட்டாரு. ஆ, செக்கிங், நோ காயின் ஃபவுண்டு. ஓகேவா, எங்கன்னா இந்த டோரில் அந்த பக்கம் அங்கே தான் நிற்கிறான். அப்போது எட்டி பார்க்கலாமா? நான் திறக்காமல் அப்படியே போகிறேன். அப்படியே பார்த்தா என்ன? Key collected. இது இது கீ. என்ன கீடா இது? ஆமாம், உள்ளே போகிறதுக்கு தான் கீ. இப்போ இவன் வரானே, என்ன பண்ணுறது? திரும்பி நிற்கிறானா? அப்படி போயிடலாமா அப்போ? ஆஹா, ஆ என்னடா முத்தம் கொடுக்குற? ஓகே, இந்த கீ எடுத்துப்போம். இப்போ உள்ளே போயிட்டு நம்ம போகணும். ஆனால் அந்த மாமா ஃபஸ்ட்டு எண்ணிப்போம்மா. இப்போ one two three four five six seven eight. இன்னும் இவ்வளோ நேரம் இருக்கான். இது போதுமே எனக்கு. கதவு திறந்து வச்சுப்போம். ரெடியாக இருப்போம், ரெடியாக இருப்போம். ஐயோ ஐயோ ஐயோ, என்னை கிஸ் பண்ணாதீங்க ஜோக்கர். மேபி கதவு திறந்து விட்டு ஒழிச்சிக்கலாமா? பார்க்குறானே பார்க்குறானே. ஆ, நான் என்ன பண்ண போகிறேன்? கதவு ஓகே, கதவு திறந்து விட்டுருக்கேன். வந்தானா நம்ம இந்த கதவை சாத்திடலாம், சரியா? பார்த்துட்டானா என்னன்னு தெரியலையே. இதாண்டா எனக்கு பயம். போயிருப்பானா? போயிருப்பான். இதுக்கப்புறம் அவன் என்ன என்ன பண்ண போகிறான்? ஆ ஐயோ, அங்கே அடிக்கிறாயா? ஆப்போசிட்ல நிற்கிறான் தூரத்தில். இப்போ ஐயோ, எதுக்கு மியூசிக் போடுறான்னு தெரியலையே. யாரா அங்கே தான் இருக்கான். எங்க போங்கடா கொங்காங்கோங்களா? வரடா வரடா, பின்னாடி வரடா பின்னாடி வரடா, வழி விடுறா வழி விடுறா வழி விடுறா. ஐயோ டேய் ப்ரோ, நீங்க என்ன புடிங்க ப்ரோ, என் முத்தம் கொடுக்காதீங்க ப்ரோ. மறந்து மறந்து போறேன்டா இதை. டேய் பவுடர் மூஞ்சன், நம்ம லைட் ஆஃப் பண்ணிட்டு பிளைண்டா போனா ஆ நல்ல ஐடியா. ஐயோ, இதெல்லாம் ஒரு ஐடியாவா? ஐடியா எப்படி வர? அடே யூபி மாமே, என்னடா எல்லாத்துலயுமே நோ காயின் ஃபவுண்டுன்னு வருது. ஐயோ, எத்தனை டேய் இந்த வழியெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுப்பேன் நானு. ஐயோ வரண்டா வரண்டா. ஓ, இதான் ட்விஸ்டட் கிகிள்ஸ். கிகிள்ஸ்னா ஒரு மாதிரி சிரிக்கிறது. அது ஒரு ட்விஸ்டடான. ஆத்தி வந்துட்டா வந்துட்டா ஒளிரா. ஐயோ லைட் ஆஃப் பண்ணிட்டேன்.
லைட் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படின்னு என்னை கொடூரமாக தாக்கிய அந்த நபர் என்ன பண்ணுறது? மேம் எனக்கு ஒரு ஆறு dish. Bro what happen to thumb thumb line? Not much. Why? மாமி ஹாரர் கேம் விளையாடி விளையாடி உனக்கு பயம் விட்டு போச்சு. யார் எனக்கு? சீக்கிரம் காயின் கலெக்டடு. மாமி ஒரு காயின். என்னடா ஒரு கதவு அப்படி திறக்குது, ஒரு கதவு இப்படி திறக்குது. சீக்கிரம் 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 fast fast. No coin found. Okay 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 okay. No coin found. மாமி மூணு மூணு காயின்யா. எங்கேயோ சுற்றின்னு இருக்கான். டோர் லாக்டு, என்னோட கீயா. ஐயோ வரான் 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 வரான். என்ன ஃபர்ஸ்ட் முச்சாச்சி. We had extra time so. ஐயய்யய்ய இவன் வேற ஒருத்தன் வந்துட்டு போய் தொலைய மாட்டானே. அங்கே தான் நிற்கிறான், அங்கே தான் நிற்கிறான். ரெட் கலரில் தெரியுது ஒரு உருவம். திரும்பிட்டான் திரும்பிட்டான் அந்த பக்கம். ஆ அப்படியே அவன் பின்னாடியே போயிட்டு நம்ம இந்த பக்கம் போயிடலாம். Okay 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 okay, come on boy. ஐயோ இப்போவே வா. ஐயோ முட்டு சந்து. தே.